பெறும் ஆட்டத்திலே துலுக்கம்பட்டி அணியினர் போடப்படும் ஒவ்வொரு போனஸ் இருக்கும் மிராஸ் கலியபெருமாள் நினைவாக அண்ணன் வினோத் வழங்கும் நூறு ரொக்க பரிசு. ஒவ்வொரு போனஸுக்கும் நூறு. பத்து போனஸ் போட்டா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் ஜாலியா.
எஸ் கே சூரியூர் அணியினரும் புலியூர் அணியினரும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது பூவா பிரதர்ஸ் பி அணியினரும் செட்டிப்பட்டி அணியினரும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த ஆட்டமானது அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் புலியூர் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த டீம் விளையாண்டு வெளில போறதுக்குள்ளேயும் நீங்க ரெடியா இருந்துக்கணும். எஸ் கே சூரியூர் புலியூர் நேரம் தாமதமாகுமானால் கிராஸ் செய்யப்படும். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது கேஜி கே பூவா பிரதர்ஸ் பி அணியினர் செட்டிப்பட்டி.
துலுக்கம்பட்டி கார்த்தி போடும் ஒவ்வொரு போனஸிற்கும் பாலாஜி வழங்கும் நூறு ரொக்க பரிசு. எஸ் கே சூரியூர் புலியூர்.
ரெடியா இருந்துக்காங்க. அடுத்து இந்த டீம் விளையாண்டு வெளில போறதுக்குள்ள நீங்க ரெடியா உள்ள வரணும். நான் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் நேம் மாத்தி போடுறீங்க பாருங்க.
ஜன துலுக்க முடியாது, ஏற்கனவே பந்தயத்தில் எழுதிருக்கேன். எங்க
எங்க?
Pair raid
Do or die.
Karthik
அடுத்த ஆட்டமானது
S K Suriyur
Puliyur. தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கேஜி கே பூவா பிரதர்ஸ் பி அணியினர் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்த ஆட்டமானது செட்டிப்பட்டி.
அதனைத் தொடர்ந்து கீரனூர் ஃபார்ட்டி த்ரீ மோசக்குடி.
துலுக்கம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகள். அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் இரு அணிகளும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புலியூர்.
பெரண்டையப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள், துலுக்கம்பட்டி ஒன்பது.
கார்த்தி போனஸ் போட்டால் பாலாஜி வழங்கும் நூறு.
தற்போது நடைபெறும் ஆட்டத்தில் பெரண்டையப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகள், துலுக்கம்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகள். பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி வாகை சூடப்போவது எந்த அணி என்று. பெரண்டாயப்பட்டியா துலுக்கம்பட்டியா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Super raid.
அற்புதமான ஒரு ஆட்டம்.
இரு அணி வீரர்களும் திறமையான வீரர்கள்.
சமபலம் வாய்ந்த அணிகள், இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணிகள். பொறுத்திருந்து பார்ப்போம் பெரண்டாயப்பட்டியா துலுக்கம்பட்டியா?
முதல் பாதி நிறைவுற்ற வேளையில் அணியின் எண்ணிக்கை துலுக்கம்பட்டி பதினெட்டு, பெரண்டையப்பட்டி மூன்று.
அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் இரு அணிகளும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புலியூர்.
பிளேயர்ஸை கையில வச்சுக்கோங்க. அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் புலியூர் ரெடியா இருக்காங்க. இந்த டீம் விளையாண்டு வெளில போறவங்க நீங்க ரெடியா உள்ள வந்துடணும். நேரம் தாமதமானால் கிராஸ் செய்யப்படும்.
Do or die.
ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். துலுக்கம்பட்டி இருபத்தி இரண்டு, பெரண்டையப்பட்டி ஆறு. அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் புலியூர். இரு அணிகளும் வெகு விரைவாக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது
துலுக்கம்பட்டியில் போனஸ் போட்டு சென்ற ஜெர்சி நம்பர் நைன் கார்த்திக் ரொக்க பரிசு காத்திருக்கு. மேட்ச் முடிஞ்சவன வாங்கி போங்க. வினோத் மாஸ்டர் தருவார். வினோத் வினோத் சோழர் தருவாரா? வாங்கி மேட்ச் முடிஞ்சவன.
தற்போது நடைபெறும் ஆட்டத்தில் துலுக்கம்பட்டி இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள், பெரண்டையப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகள். அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர் அணியினருக்கும் புலியூர் அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும்.
துலுக்கம்பட்டி அணி கோச்சர் ஒழுங்கா கோச்சிங் கொடுங்க. ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடங்கள்.
எஸ் கே சூரியூர் புலியூர் ரெடியா இருந்துக்கங்க. இந்த டீம் விளையாண்டு வெளில போறவங்க நீங்க ரெடியா உள்ள இருக்கணும். நேரம் தாமதமானால் கிராஸ் செய்யப்படும்.
துலுக்கம்பட்டி இருபத்தி மூன்று,
பெரண்டையப்பட்டி எட்டு.
இதற்கு அடுத்த ஆட்டமானது எஸ் கே சூரியூர்
புலியூர்.
இரு வீரர்களும் தங்களை ஆயத்தமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது
பூவா பிரதர்ஸ் பி
செட்டிப்பட்டி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் கமிட்டி எல்லாரும் விளையாட்டு நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் கமிட்டி எல்லா பசங்களும் கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாங்க. ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம்.
Last three minutes of play.
Thulukkampatti இருபத்தி நாலு, பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெரண்டையப்பட்டி எட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் எல்லாரும் விளையாட்டு நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் கே சூரியன் அணியினரும் புலியூர் அணியினரும் வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் கே சூரியூர் புலியூர் வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ பிளேயர்ஸை கையில வைங்க.
பிளேயர்ஸை பிடிச்சிங்கன்னா கையில வச்சுக்கோங்க. Third
Do or die. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
last minute of play.
S K Suriyur Puliyur வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் கே சூரியூர் அணியினர் புலியூர் அணியினர் வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் தாமதமானால் கிராக் செய்யப்படும். தற்போது நடைபெறும் ஆட்டத்தில் துலுக்கம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர். எங்கள் அழைப்பை வருகின்ற பெரண்டையப்பட்டி அணியினருக்கு மனமார்ந்த நன்றிகள். பெரண்டையப்பட்டி அணியின் கேப்டன் விழாவினை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.